கண்டிப்பாக போய் 1 கிராம் காயினாவது வெள்ளி காயின் வாங்க. ஆனால் எப்படிப்பட்ட வெள்ளி காயின் வாங்கணும்னு ஒரு ஹிண்ட் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச இந்த வீடியோவை கண்டிப்பாக ஒரு 2 நாளைக்கு முன்னாடிலாம் உங்களுக்கு அனுப்பிடுவாங்க. கடையில் போய் தேடி பார்த்து முத நாளே இருக்கான்னு கிளாரிஃபை பண்ணிட்டு போய் வாங்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு மனை வாங்கிக்கோங்க. நான் இந்த மனை வச்சுருக்கேன். இது யூஸ்வலாக நான் பழகுறது. இந்த குபேர சக்கரம் போட்டிருக்கேன். குபேர சக்கரத்தோட மனை இருக்குன்னா வச்சுக்கோங்க. அப்படி இல்லையா ரொம்ப சந்தோஷம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாதாரண ஒரு மனை எடுத்துக்கோங்க. இதுதான் அந்த பவுலில் இருக்கக்கூடிய கல்லுப்பு. சரியா? இந்த நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த பவுலில் கல்லுப்பு போடணும். இதுதான் அந்த கல்லுப்பு. நான் வாங்கணும்னு சொன்னேன்ல ஒரு காயின், என்ன காயின்னா நல்லா பாருங்க, தாமரை போட்ட இந்த பக்கம் லட்சுமி இருக்கணும், பின்னாடி தாமரை இருக்கணும். தெரியுதா? தெரியாட்டி நான் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோவை சைடில் கொடுக்க சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். இந்த பக்கம் லட்சுமி இருக்கணும், இந்த பக்கம் லட்சுமிக்கு ரொம்ப பிடிச்ச தாமரை இருக்கணும். தாமரை தாங்க பணத்தை ஈர்க்கக்கூடிய நுட்பமே. அப்போ நீங்கள் வாங்குற காயினில் லட்சுமியும் தாமரையும் சேர்ந்த வெள்ளி காயின், இது 2 கிராம் காயின், 2 கிராம் காயின் வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி இந்த கல்லுப்புல இதற்கு மேல் இப்படி வைத்து விடுங்க. உப்பு மேலே இந்த காயின் இப்படி வச்சுக்கோங்க. என்கிட்ட ஒரு 4-5 காயின் இருக்குது, அதனால 4-5 காயின் வாங்கி வச்சுருக்கேன். முடியும்னா ஒரு அரை கிராம் தங்கம், ரொம்ப வேணாம், நான் பாருங்க ஒரே ஒரு அரை கிராம் தான் வச்சுருக்கேன். ஒரு அரை கிராம் தங்கம் வாங்கி இந்த கல்லுப்பு மேலே இப்படி வச்சுக்கோங்க. அப்புறம் வெள்ளி நெல்லிக்கனி, நான் சொன்னேன் இல்லையா, கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லி தங்க மலை அம்பாள் பொழிந்த நாள் இந்த AkshayaTritiya. இந்த நெல்லிக்கனிக்கு அவ்வளோ வேல்யூ இருக்கு. எங்கெல்லாம் இந்த நெல்லிக்கனி பூஜை செய்யப்படுகிறதோ அங்கெல்லாம் மகாலட்சுமி தாயார் கண்டிப்பாக வந்து வாசம் செய்வார். என் குருநாதர் சொன்னது இன்னைக்கு வரைக்கும் நான் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த நெல்லிக்கனி வேணா என்கிட்ட சொல்லுங்க பர்சனலாக, நான் அப்புறமா அதுக்கு உங்களுக்கு ரெடி பண்ணி தரேன். ஆனால் இப்போதைக்கு கடையில் கேட்டு கிடைச்சதுன்னா ரொம்ப சந்தோஷம். இல்லை என்றால் ஒரு நெல்லிக்காய் வாங்கி இந்த உப்புக்கு கீழே 2 நெல்லிக்காவை, ஒரிஜினல் நெல்லிக்காய் இருக்கும்ல, அதை வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ வெள்ளி நெல்லிக்கனி இதை இந்த இடத்துல வச்சுட்டு இந்த மாதிரி உப்பு பரப்பி அதன் மேலே நீங்கள் வாங்கிட்டு வரக்கூடிய உங்களுடைய அந்த 2 கிராம், மினிமம் 2 கிராம் வாங்கிக்கோங்க. 2 நாளே சந்திரன் தான் பயங்கரமாக ஆக்டிவேட் ஆகும். நான் வந்து 10 கிராம், 5 கிராம், 2 கிராம் காயின் வாங்கி வச்சுருக்கேன். உங்களால் முடியும்னா அதே அளவில் வாங்கிக்கோங்க. இல்லை மேடம் எனக்கு ஒரு 500 ரூபா தான் இருக்குது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் 500 ரூபாயில் ஒரு 2 கிராம் வெள்ளி காயின் வாங்கி வைங்க. வரக்கூடிய நாள் இல்லை அது 50,000 5 கோடியாக உங்களுக்கு பெருகும். சரியா? கண்டிப்பாக என் மீனாட்சி வந்து உங்களுக்கு பெருக வைப்பாள். நம்பிக்கை தாங்க முக்கியம். செய்கிற ஒவ்வொரு விஷயத்திலும் தேவைப்படுறது நம்பிக்கை தான். நாளைக்கு உயிரோட இருப்போம்னு நினைக்கிறதுனால இன்னைக்கு நம்ம தூங்குறோம். அந்த நம்பிக்கை தான் நம்மளை வாழ்வியலை வசந்தமாக்கி கொண்டிருக்கிறது.
ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை இப்போது நம்ம திருவொற்றியூரில் ஏப்ரல் 30 வரை பவனுக்கு 2000 தள்ளுபடி.